நாளைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாளைக்கான வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதை பார்க்குறதுக்கும் நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி பாரதி ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தானே காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து சொல்கிறாரு, பாரதி புரிஞ்சுக்கோங்க, தமிழ் என் மேலே ஒரு அளவு கடந்த பாசம் வச்சுருக்கா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி அது ஒரு பந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்குறாங்க. அது உங்களுக்கு புரியாது பாரதி, நம்ம ரெண்டு பேர்த்த வந்து அதான் சேர்த்து வைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்க போகிறது இல்லை ஆதி, கொஞ்சம் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் வந்து உங்களை கண்டிப்பாக வந்து அப்பான்னு சொல்லவே மாட்டா, வாசுவை தவிர யாருமே அப்பாவாக ஏற்றுக்கிற மாட்டான்னு எனக்கு தெரியும். நான் இப்போதே கிளம்புறேன், போய் கரெக்ஷன் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து பாரதியோட வீட்டில் தான் காட்டுறாங்க. பாரதியை வந்து கட்டிலில் உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மரகதம்மா வந்துடுறாங்க. அவங்க வந்துட்டு வா என்ன பாரதி வேலைக்கு போயிட்டு வந்துட்டியா, வா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இல்லை அத்தை எனக்கு பசி இல்லை, நான் எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னம்மா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. காலையில் நடந்துக்கிட்டு நினச்சி நீ ஃபீல் பண்ணுறியா, ஒன்றும் நீ கவலைப்படாத, தமிழ் வந்து சின்ன பிள்ளை, அதனால தான் துறையை வந்து ஏற்றுக்க மாட்டேக்கா, நீ விவரம் தெரிய விவரம் தெரிய அவளும் ஏற்றுக்குருவா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கேன், நீ வந்துடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மரகதம் போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம பாரதி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நேராக போகிறாங்க. போய் வாசுவோட ஃபோட்டோவுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு, என்ன வாசு இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு தான் இருக்கியா, வீட்டில் என்னடான்னா பிடிக்காத ஒரு மாப்பிள்ளையை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க, அது தமிழுக்காக நான் சரின்னு ஒத்துக்கிட்டேன், இருந்தாலும் அங்கே ஆஃபீஸில் பார்த்தா ஆதி வந்து நான் உங்களை தான் லவ் பண்ணுறேன், இவ தமிழ் வந்து கண்டிப்பாக என்னைய வந்து அப்பாவாக ஏற்றுக்குருவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு, எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலை, எனக்கு ஒன்றுமே புரியலை, இதெல்லாம் நீ தான் நடத்திக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து வாசுவை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. தமிழ் வந்து உன்னை தவிர யாரையுமே அப்பான்னு ஏற்றுக்கிற மாட்டான்னு எனக்கு தெரியும், ஆனால் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு எனக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து ஆதி வந்து அவரோட ரூமில் வந்து தமிழ், பாரதி, ஆதி 3 பேர் வந்து செல்ஃபி எடுத்திருப்பாங்கல்ல, அந்த ஃபோட்டோவை வச்சுட்டு பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன பாரதி என்னை இன்னும் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்க, என்னையும் உங்களை பாரதியெல்லாம் சேர்த்து வச்சது ஒரு உறவையும் தாண்டி அது ஒரு பந்தம், அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, எனக்கு அது ஃபீல் ஆகுது, உங்களுக்கு ஏன் ஃபீல் ஆக மாட்டேங்குது பாரதி அப்படிங்கிற மாதிரி நினச்சி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் ஃபோட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்கிட்டு இருந்து கேசவ் வந்துடுறாரு. என்ன மச்சான் இந்த ஃபோட்டோவை பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் எனக்கே தெரியலடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு நம்ம ஆதியே. இதை மட்டும் சொல்லி மழுப்பாதடா, எனக்கு எல்லாம் தெரியும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். நீ என்ன கேள்வி கேட்டாலும் எனக்கு பதில் இல்லைடா, ஏன் பாரதியை பிடிச்சிச்சு, எதுக்கு என்னன்னு என்கிட்ட கேட்டாலும் என்னால் பதில் சொல்ல முடியாது. நான் வந்து சென்னையில் இருக்கும்போது நான் வேறு மாதிரி இருந்தேன், ஆனால் காஞ்சிபுரத்துக்கு வந்ததுலேருந்து நான் பாரதியோட பேசியோ அவங்களோட அழகாலேயோ நான் வந்து லவ் பண்ணலை, அதையும் தாண்டி ஏதோ ஒரு எனக்குள்ளே ஒரு உணர்வு இருக்குது, அதனால தான் நான் அவங்கள லவ் பண்ணுறேன். உனக்கே தெரியும்ல, எங்கள் அம்மா பேச்சை மீறி நான் எதையுமே நான் வந்து செய்ய மாட்டேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து ஸ்வேதா தான் ஸ்வேதான்னு சொல்லி தான் வளர்த்துருக்காங்க. எனக்கும் அந்த கல்யாணத்தில் அந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, வேறு பொண்ணுக்கிட்ட பேசவும் எனக்கு தோணாதுடா. நானும் அம்மா விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், ஏன்னா அம்மா பேச்சை வந்து நான் மீற மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு தான் இருந்தேன். ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் எனக்கு புதுசாக இருக்குடா, அம்மா பேச்சை மீறி நீ கல்யாணத்தை நிறுத்திட்டு வந்திருக்கேன், ஆனால் எனக்கு என்னன்னு தெரியலை, இது என்ன, இது எதனால் நடக்குது எதுன்னு எனக்கு புரியலடா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி விடு மச்சான், ஃப்ரீயாக விடு, நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேசவ் போயிடுறாரு. மறுநாள் வந்து ஆஃபீஸில் தான் காட்டுறாங்க. ஆஃபீஸில் வந்து லதாவும் பாரதியும் எதுக்கு எதுக்கு உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. லதா வந்து பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம பாரதி வந்து சின்சியராக வந்து அந்த கரெக்ஷன் இருக்கிற ஃபைலை வந்து திருத்திக்கிட்டு இருக்காங்க. திருத்திக்கிட்டு இருக்கும்போது என்ன உருன்னே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு லதா வந்து கூப்பிட்றாங்க பாரதியை. பாரதி பாரதின்னு கூப்பிட்டோன்னே என்னடி அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. என்ன இப்போ முன்னாடி மாதிரியெல்லாம் என்கிட்ட பேசவே மாட்டேங்க, எப்போ பார்த்தாலும் உருன்னே இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஃபைலில் 1008 மிஸ்டேக் இருக்குது, அதை நான் கரெக்ஷன் பண்ணணும், எம்டி சார் வேறு கூப்பிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நீ சொல்லு, ஏன் இப்போ ஒரு மாதிரி டல்லாக இருக்க, உன் ஃபேஸை பாரு, இப்போ நீ சிரிச்சே ரொம்ப நாள் ஆச்சு தெரியுமா, நீ எப்போலேருந்து சிரிப்பை நிப்பாட்டினு தெரியுமா, அன்றைக்கி ஒரு நாள் சாரதாம்மா கிட்டே போய் நான் வந்து ஆதியோட லவ்வரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனேன், அதுக்கடுத்து நீ வந்து இப்படியே தான் இருக்காங்க, என்னாச்சு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும் சௌமியாவை வந்து ஆதி லவ் பண்ணலையா, வேறு ஒன்று தான் லவ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அப்போ அந்த பொண்ணு வந்து ஆதி ஏற்றுக்கிற வேண்டியதானே, ஏன் தயங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அந்த பொண்ணு வந்து ஆதியை வந்து ஏற்றுக்கிறவே மாட்டா, லவ் பண்ணவே மாட்டான்னு சொல்லிட்டு வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் பாரதி எனக்கு எல்லாமே தெரியும், நீ தான் அந்த பொண்ணுன்னு தெரியும், ஏன்டி ஏற்றுக்க மாட்டேங்கிற, நீ வீட்டில் ஏதோ பிடிக்காத பையனை தானே கல்யாணம் பண்ண போகிற, அதுவும் அந்த துறையை தான் உனக்கு பிடிக்கலையா, அதுக்கு நீ ஆதியை கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டியதானே, உங்களை புரிஞ்சவர், தமிழுக்கு பிடிச்சவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வந்து என்னோடய சந்தோஷம் முக்கியம் இல்லை, என் பொண்ணோட சந்தோஷம் தான் முக்கியம், அவள் சொந்த பந்தங்களோட சந்தோஷமாக இருக்கணும், அதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்லிடுறாங்க. ஏண்டி அதனால என்னடி நீ வந்து ஃபீல் பண்ண போகிற பாரு, ஆதி மாதிரி ஒரு நல்ல மனுஷன் வந்து கிடைக்க மாட்டார், அதுவும் எம்டியாக வேறு இருக்கார், நீ கல்யாணம் பண்ணிக்கோடி, உனக்காக தான் நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்காக ஒன்றும் பேச வேணாம், நீ உன் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்லிடுறாங்க. சார் நான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்னு வந்து நம்ம லதா கேட்குறாங்க. என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்டவுடனே, நீ வந்து தமிழுக்காக தானே நீ வந்து துறையை லவ் பண்ணுற, தமிழ் சப்போஸ் வந்து ஆதி அப்பாவை ஏற்றுக்கிட்டா நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டவுடனே, அது அப்போ நடக்கட்டும், நடக்கிறப்ப பார்ப்போம் அப்படின்னு சொல்லி திரும்பி வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து ஐயோ நான் மறந்துட்டேன்டி, நான் வந்து இன்றைக்கி பேங்க்கு போகிற வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த ஃபோனுக்கு வந்து தமிழ் ஸ்கூல்லேருந்து டீச்சர் வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரிங் ஆகுது, எடுக்கலை. அதுக்கடுத்து லதா பார்த்துட்டு என்ன தமிழ் ஃபோன் ரிங் ஆகுது, மறந்து வச்சுட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பேசுகிறாங்க. பேசுனோடனே தமிழோட பேரண்டா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் அவங்களோட அம்மாவோட ஃப்ரெண்டு பேசுகிறேன், என்ன டீச்சர் அப்படின்னு கேட்டோடனே, இங்கே கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அம்மா அப்பா யாராக இருந்தால் வாங்கலேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன வேறு பேங்க்கு போயிட்டா எப்போ வருவான்னு தெரியல, அங்கே வேறு ஏதோ பிரச்சனைன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஆதி வராரு. என்ன தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க லதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், நம்ம தமிழுக்கு வந்து ஸ்கூலில் ஏதோ பிரச்சனையாக பாரதி கூப்பிட்டாங்க, பாரதி ஃபோனை வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி இருங்க, நான் போகிறேன், ஸ்கூலுக்கு போகிறேன், நீங்கள் பாரதி வந்தோடனே விஷயத்தை சொல்லி ஸ்கூலுக்கு வர சொல்லிடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே லதா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்படி தமிழ் மேலே ஒரு பாசமுள்ள உள்ள மனுஷனை வந்து இப்படி புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி அவள் ஏற்றுக்க மாட்டேக்கா, நம்ம ஃபீல் பண்ணி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
உடனே அங்கிட்டிருந்து பாரதி வந்துடுறாங்க. பாரதி என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்குறாங்க. இல்லடி உன் பொண்ணுக்கு வந்து ஏதோ ஸ்கூலில் பிரச்சனையா, அந்த விஷயத்தை கேட்டு ஆதி வந்து வேகமாக போயிட்டார் ஸ்கூலுக்கு, நீயும் பின்னாடி போடி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க, சொல்கிறாங்க. உடனே என்னடி பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்குறாங்க. அது எனக்கே தெரியலை, டீச்சர் ஃபோன் பண்ணாங்க, ஆதி போயிட்டாங்க, நீயும் போ அப்படின்னு சொல்லிட்டு லதா சொன்னோன்னே வேகமாக அழுதுகிட்டே வேகமாக என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் பாரதி வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.